நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் அவர்கள். சார் வணக்கம். sengottaiyan கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கம், இது யாருக்கு பாதிப்பு? EPSக்கா, திரு செங்கோட்டையனுக்கா?
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வேறு வழி இல்லை என்று நேற்று உங்களது சொல்லதிகார நிகழ்ச்சியிலே நான் கூறினேன். காரணம், ரெண்டு வழக்காடிகள், ஒருவர் சசிகலா, அவரை பொறுத்தவரையில் அவர் அதிமுக பொதுச் செயலாளர் என்பதுதான் அவரது நிலைப்பாடு. இன்னொருவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான பொதுக்குழு செயற்குழுவுக்கு அங்கீகாரம் இல்லை என்பது அவரது நிலைப்பாடு. கட்சி விதிகளுக்கு முரணானது என்று அவர் சொல்லி வந்தார். இரண்டு வழக்காடிகளோடு இணைந்து வந்து திரு sengottaiyan அவர்கள் காட்சி தருவது அல்லது ஒன்றாக நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது கட்சி விரோத நடவடிக்கையாகத்தான் கொள்ளப்படும். நேற்றைக்கு நான் சொல்லதிகார நிகழ்ச்சியிலே இது பற்றி விளக்கமாகவே கூறியிருந்தேன். இது போக திரு டிடிவி தினகரன் அவர்கள் தனி கட்சி. அவர் என்னதான் அதிமுகவில் இருந்து போனாலும் இன்றைய தேதிக்கு அவர் தனி கட்சி தான். மீதி ரெண்டு பேர் அவர்களது அரசியல் நிலைப்பாடு சுத்தமாக வேறு. அப்படி என்றால் sengottaiyan நீக்கம் எதிர்பார்த்த ஒன்றுதான். ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை, அதிர்ச்சி அடைவதற்கும் எதுவும் இல்லை. நாளைக்கு என்ன சொல்ல போகிறார், இதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். நாளைக்கு அவர் என்ன சொல்வார் என்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, நான் வந்து கட்சியிலே வந்து அமைப்பு செயலாளர், சீனியர் உறுப்பினர், பொதுக்குழு தான் என்னை நீக்க முடியுமே தவிர எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அல்லது ஒரு சிறு குழுவோ வந்து என்னை நீக்க முடியாது. இது குறித்த ஒரு வழக்கு நான் தாக்கல் செய்ய போகிறேன். காரணம், அதிமுக அமைப்பு விதிகளிலே ஒரு நோட்டீஸ் பீரியட் இருக்கிறது. அந்த நோட்டீஸ் பீரியட் நிச்சயமாக கொடுத்திருக்க மாட்டார்கள். காரணம், நேற்று நடந்திருக்கிறது, இன்றைக்கு நீக்க வந்திருக்கிறது. எனவே அந்த நோட்டீஸ் பீரியட் நிச்சயமாக இருந்திருக்காது. இதையெல்லாம் வைத்து நான் வந்து இடைக்கால தடை கேட்பேன், சிவில் வழக்கு தொடர்வேன். இதை தாண்டி வேறு எதுவும் சொல்வதற்கு இல்லை. அதில் பெரிய பலனெல்லாம் கிடைக்க போவதில்லை. ஆனால் அரசியல் அப்படியே அந்த நெருப்பு, அந்த கங்கு வந்து கனன்று கொண்டே இருக்கும். அப்படி என்றால் திரு sengottaiyan, திரு OPS அவர்கள், திரு டிடிவி அவர்கள், சசிகலா அவர்கள் நால்வரும் சேர்ந்து அதிமுகவிலே ஏற்கனவே கட்சியை விட்டு பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒன்றாக இணைய வேண்டும், அதுதான் அதிமுகவுக்கு வலிமை சேர்க்கும் என்கிற பிரச்சாரத்தை அவர்கள் மேற்கொள்வார்கள். உடனடியாக கட்சியிலே இருப்பவர்கள் அவர்கள் பின்னால் போவார்கள் என்று சொல்ல முடியாது. கட்சியிலே இருக்கிற ஆஸ்பிரண்ட், பொலிட்டிக்கல் ஆஸ்பிரண்ட், நாளைக்கு வந்து இந்த சீட்டு வேணும், கவுன்சிலர் சீட்டு வேணும், எம்எல்ஏ சீட்டு வேண்டும் என்று நினைப்பவர்கள் ரெட்டையில சின்ன இருக்க எங்கு இருக்கிறதோ அங்குதான் போவார்கள். அதற்கு ஆபத்தே இல்லை. காரணம், பாரதிய ஜனதா கூட்டணியிலே இருக்கிறது. அப்படி என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன நஷ்டம் ஏற்படும்? 2026 தேர்தலில் தான் நமக்கு தெரிய வரும். இவர்களுக்கு என்ன லாபம் ஏற்படும், அரசியல் லாபம் என்ன என்றால், ஒரு கூட்டணி, விஜய் தலைமையிலான கூட்டணியிலே ஒரு இடம், அல்லது அந்த கூட்டணியிலே இவர்கள் ஐக்கியமாக வேண்டும். டிடிவி அதற்கு தயாராக இருக்கிறார், OPS தயாராக இருக்கிறாரா என்று நமக்கு தெரியாது, சசிகலா அவர்கள் நிலைப்பாடு தெரியாது. இதுதான் அடுத்த ஒரு 4-5 மாதங்களுக்கு ஒரு பேசு பொருளாக மாறும். பிஜேபிக்கு மகிழ்ச்சி இருக்கும். காரணம், அவர் 2026 அவர்களுக்கு முக்கியமே இல்லை. நயினார் நாகேந்திரனே அதை பலமுறை சொல்லி இருக்கிறார். அவர்களை பொறுத்தவரையிலே 2026க்கு பிறகான தமிழ்நாட்டு அரசியலிலே தங்களுக்கான இடம். அது அதிமுக பலவீனப்பட்டா தானே பாரதிய ஜனதாவுக்கு லாபம். எனவே அவர்கள் இதை ரசிப்பார்கள் என்பதுதான் என் கருத்து. எல்லாம் போக இதற்கெல்லாம் காரணம் யார்? பிஜேபி தலைமை தானே. செங்கோட்டையனை அழைத்து பேசியது, அவருக்கு கொம்பு சீவி விட்டது, அவரை தடவி கொடுத்தது எல்லாம் யார்?
எல்லாமே பிஜேபி தலைமை. அப்போதே வந்து அது அவர்களுக்கு தெரியாதா? அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனை, அதிமுகவின் சீனியர் லீடரை நாம் அழைத்து பேசக்கூடாது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம் தானே. பச்சை பிள்ளை கூட தெரிகிற விஷயம் தானே. ஏன் பாரதிய ஜனதாக்கு தெரியாமல் போனது? ஏனென்றால் அவர்களுக்கு அந்த எதிர்கால அரசியல் திட்டம் இருக்கிறது.
ஓகே, மிக்க நன்றி திரு ஷியாம், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.